Welcome to Kamala's fantasy. இந்த சப்தமி வழிபாடு வீட்டில் எப்படி எளிமையான முறையில் பூஜை செய்கிறது, என்ன நெய்வேத்தியம் அந்த அன்னைக்கு வைக்கிறது, எப்படி ரதக்கோலம் போடுறது, என்ன ஸ்லோகம் சொல்லி சூரிய நாராயணனை அந்த அன்னைக்கு வேண்டுறது போன்ற அனைத்து தகவலும் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. சரி, இப்போது ரதசப்தமி அன்னைக்கு முதல்ல நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த ரத கோலம் தாங்க. ரத கோலத்தை எளிமையான முறையில் இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் மொட்டை மாடியில் செஞ்சுருக்கேங்க. சூரிய ஒளி படுற இடத்துல நம்ம இந்த பூஜையை செஞ்சால் ரொம்ப விசேஷங்க. மொட்டை மாடி உள்ளவங்க இந்த மாதிரி நீங்கள் மொட்டை மாடியில் ரத கோலத்தை போட்டு நீங்கள் பூஜை செய்யலாம். இல்லை எனக்கு மொட்டை மாடிலாம் இல்லைங்க, நான் ஃப்ளாட் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க பூஜை அறையிலேயே நீங்கள் இந்த மாதிரி ரத கோலம் போட்டு பூஜை செய்ய ஆரம்பிக்கலாங்க. ரத கோலம் எளிமையான முறையில் தாங்க நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கு விளக்கு வந்து மாடியில் வைக்கிறனால நான் அகல் விளக்கு தாங்க போட்டிருக்கேன். அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு விளக்கேற்றி வச்சுருக்கேங்க. வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய் இதெல்லாம் நம்ம பூஜைக்கு வச்சுக்கணுங்க. முக்கியமானது பார்த்திங்கன்னா வாழை இலை விரித்து அதில் நீங்கள் சக்கரை பொங்கல், அந்த அன்னைக்கு நீங்கள் சக்கரை பொங்கல் தாங்க வைக்கணும். சக்கரை பொங்கல் வச்சுட்டு கோதுமையால் ஆன இனிப்பு பண்டம் ஏதாவது வைக்கணுங்க. உணவு பண்டம் கோதுமையால் ஆனது. நான் வந்து கோதுமை பாயாசம் பண்ணியிருக்கேங்க. உளுந்து வடை ரொம்ப முக்கியமானது. இது மூணு முக்கியமானதுங்க. இந்த மூணுமே அந்த அன்னைக்கு நம்ம வச்சு நெய்வேத்தியமாக வச்சு சாமியை கும்பிடணுங்க.
கவுலாத்தோவா
அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. தலைவாழை இட்டு இந்த மாதிரி தாங்க பூஜை செய்யணும். ரொம்ப எளிமையான பூஜை தாங்க. ரொம்ப எளிமையான முறையில் இந்த பூஜையை நம்ம செஞ்சிடலாங்க. அந்த அன்னைக்கு என்ன ஸ்லோகம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ ஆதித்யாய நமக, ஓம் ஸ்ரீ சப்தமி தேவியே நமக, அந்த மாதிரி நீங்கள் மூணு மூணு தடவை சொன்னால் கூட போதுங்க. ஓம் ஸ்ரீ ஆதித்யாய நமக அதே நீங்கள் மூணு தடவை, ஏழு தடவை, ஒன்பது தடவை, அந்த மாதிரி உங்களால் எவ்வளோ தடவை முடியுமோ அந்த மாதிரி சொல்லி நீங்கள் பூஜையை நிறைவு பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது
ரதசப்தமி
புராணக்கதை, தேதி, நேரம், பரிகார குளியல், பூஜை செய்முறை, வழிபாட்டு முறை, சொல்ல வேண்டிய ஸ்லோகம், இதெல்லாம் நான் வந்து தெள்ள தெளிவாக விளக்கத்தோடு ஒரு பதிவாகவே போட்டிருக்கேங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
அதோட டைட்டிலை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு கைம்பெண்கள் இந்த மாதிரி பரிகார குளியல் செஞ்சு பூஜை செய்கிறனால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதும், அந்த அன்னைக்கு பித்திருக்களோட ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்க என்ன தானம் செய்யணும் அப்படின்றதையும் தெள்ள தெளிவாக இந்த பதிவில் போட்டிருக்கேங்க. இந்த வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், ஐ கார்ட்லேயும் தரேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும். இந்த மாதிரி தாங்க ரதசப்தமி பூஜை வழிபாட்டு முறை டெமோ வீடியோவை நான் இப்போ உங்களுக்கு அதில் பண்ணி காட்டியிருந்தேன். அதை தான் நீங்கள் பார்த்தீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் தரேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.